அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த விழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கின்ற மூத்த சகோதரர் திரு நல்லி குப்புசாமி ஐயா அவர்களுக்கும், இயக்குநர்களுக்கும், திரைப்படத்துறையைச் சேர்ந்த அனைத்து நண்பர்களுக்கும், கவிஞர்களுக்கும், அதுபோன்ற பத்திரிகையாளர்களுக்கும் மற்றும் நண்பர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கம். ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. அவர் சொன்னாங்க இல்லையா சங்கமம்னு, இந்த சங்கம்லேயே என்னோட வாழ்க்கை வந்து சங்கமிச்சு போயிடுச்சு. இப்போ வந்து மீட்டிங் பாதியில் முடிச்சுக்கிட்டு இதெல்லாம் வெயிட் பண்ணுங்க, ஏன்னா அவங்க ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தார். எனக்கு இப்ராஹிம் வந்து மிகச்சிறந்த நண்பர். ஏன்னா இப்ராஹிம் ராவுத்தரோட ஆஃபீஸில் அங்கே ஒரு சாதாரண ஒரு உதவியாளராக வந்து அவர் இயக்குனராக வர வரைக்கும் அவரோட எனக்கு மிக நெருங்கிய பழக்கம். அதனால் தயவு செய்து நான் போயிட்டு வந்தாகணும். அதனால் ஒரு 40 பேர் வெயிட் பண்ணுறாங்க. இருந்தாலும் எனக்கு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, ஏன்னா அவங்க கொஞ்சம் லேட்டாக வந்தாங்க, அந்த மீட்டிங் லேட்டாக ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து இருக்கிற சுச்சுவேஷனில் ஒரு திரைப்படத்தை வந்து இயக்கி தயாரித்து வெளியிடுறது வந்து கொஞ்சம் சிரமமான ஒரு காலகட்டம். நான் வந்து திரைப்படத்துறையில் ஒரு அமைப்புக்கு தலைவராக இருந்தாலும் என்னை நிலையை தெரிஞ்சு சொல்கிறேன். ஆனாலும் வந்து அதை சரியான முறையில் திட்டமிட்டு சரியான முறையில் விளம்பரப்படுத்தினா, சரியான முறையில் வந்து வெளியிட்டால் அது எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் மிகச்சிறந்த ஒரு தொழிலாக இந்த தொழிலை மாற்ற முடியும். இப்போது ஒரு 4-5 நாள் முன்னாடி கூட நான் வந்து ஒரு விழாவில் வந்து மத்திய ஒருவிழிப்புத்துறை ராஜாங்க அமைச்சராக இருக்கிற ஸ்டேட் மினிஸ்டராக இருக்கிற திரு எல் முருகன் அவங்ககிட்ட வந்து வேண்டுகோள் விடுத்தேன். நான் சொன்னேன், சார் எல்லாத்துக்கும் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிறது வந்து இன்னைக்கு வந்து ரோடு மட்டும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, எல்லா தொழிலுக்கும் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவைப்படுது. நமக்கு இந்த துறை வந்து ஏறக்குறைய ஒரு 50,000 கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய ஒரு துறை இது. இந்தியா மொத்தம் அகில இந்தியாவை நான் சொல்றேன், தமிழ்நாடு மட்டும் இல்லாமல். ஆனால் இந்த துறைக்கு வந்து ஏதாவது ஒரு கட்டமைப்பு இருக்குன்னா எந்த கட்டமைப்பும் இல்லாமல் இருக்கு. அப்போ இதை பற்றி யாரும் கவலைப்படுறவங்க இல்லை. ஒரு சாதாரண தொழிலில் ஒர்க் பண்ற ஒரு எம்ப்ளாயி கூட அவங்களுக்கு ஒரு தொழிலாளிக்கு உண்டான அங்கீகாரம் இருக்கு. தயாரிப்பாளருக்கு அங்கீகாரம் இருக்கா இல்லையாங்கிறத பற்றி இப்போ நான் பேசல. நான் ஒரு தொழிலாளியா இருக்கேன். ஸோ நான் இல்லை, நான் டைரக்டர் தொழிலாளி எடுத்துக்கலாம் கூட, ஒரு லைட் மேனோ இல்லை வந்து ஒரு ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்ட்டோ இல்லை வந்து கார்பெண்டரோ யாரோ ஒரு தொழிலாளியாக இருக்காங்க. அவங்க ஒரு 30 வருஷமா வேலை செய்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த தொழிலாளிங்கிற அங்கீகாரமும் இல்லை. ஆனால் இந்திய அரசு இது தொழில் வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்கு.
நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட தொழில்துறை சேர்ந்த தொழிலாளியும் இல்லை, இல்லை வந்து அமைப்பு சாரா தொழிலாளரும் நாங்கள் இல்லை. அங்கீகரிக்கப்பட்ட தொழிலாளா இருந்தா அந்த தொழிலாளருக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் எங்களுக்கு கிடைக்கணும், அது இல்லை. சரி பரவாயில்ல, நாங்கள் அமைப்பு சாரா தொழிலாளர் கொடுக்குறோம் அந்த நன்மையாக எங்களுக்கு கொடுங்கன்னா, no you are recognised as industry, cinema is recognised as industry. அப்போ ரெகக்னைஸ் பண்ணிட்டு அதுக்குண்டான ஒரு அங்கீகாரம் இருக்கு இல்லைங்களா, அது இல்லை. இப்போ வந்து பல லட்சம் கோடியை வந்து வாராக்கடனா வந்து பல்லாயிரக்கணக்கான தொழிலுக்கு நீங்க வந்து ரைட் ஆஃப் பண்ணும்போது இந்த சினிமா துறையில அதிகபட்சமா வந்து உங்க 1000 கோடி ரூபாய் கடன் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து 400 கோடி ரிட்டர்ன் வந்திருக்கு, 600 கோடி வரல. 600 கோடி வராத ஒரு இண்டஸ்ட்ரி வந்து ஒரு வந்து அபாயகரமான இண்டஸ்ட்ரியா இருக்குன்னு நீங்க அறிவிச்சீங்கன்னா, பல லட்சம் கோடி வாரா கடனா இருக்கிற வந்து இண்டஸ்ட்ரியெல்லாம் நீங்க அது மாதிரி அறிவிக்கலாம்ல, அது வந்து கொடுத்துட்டே இருக்கீங்களே. இந்த துறையும் ஒரு இண்டஸ்ட்ரி, ஒண்ணு இது இண்டஸ்ட்ரி இல்லைன்னு அறிவிச்சிருங்க, இல்ல இண்டஸ்ட்ரினா இண்டஸ்ட்ரிக்கு உண்டான தகுதியை கொடுங்க அப்படின்னு வந்து நான் அவங்களுக்கு வந்து வேண்டுகோள் கொடுத்தேன். ஆனா அவரோட மிக பெருந்தன்மையாக ஒரு மேடையிலே வந்து பேசி என்ன உங்க ப்ராப்ளம்னு அவர் சொன்னேன். வித்தின் 2 வீக்ஸ் நான் உங்களை வந்து ஆர்கனைஸ் பண்ணி ஒரு மீட்டிங் கூட, இது என்ன ப்ராப்ளம் எனக்கு தெரியாது, நீங்கள் மூணாக பிரிச்சுட்டு வாங்க. ஒன்று உடனடியாக உங்களுக்கு தேவையான உடனடியாக நடக்கக்கூடிய விஷயங்கள், அப்புறம் ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள், அப்புறம் லாங் டேர்ம், எல்லாத்தையும் நீங்கள் ஒன்றும் சேர்த்து வந்தீங்கன்னா எதுவுமே நடக்காம போயிடும். அதனால முதல்ல நீங்கள் உங்கள் அமைப்புகளோடு சேர்ந்து இந்த கட்டமைப்பை உருவாக்குறதுக்கு உங்களுக்கு என்ன வேணும் அதை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி கொண்டு வாங்கன்னு சொன்னாலும் அதுக்கு இந்த மேடையிலையும் என்ன, அது வேற ஒரு பெங்களூர்ல நடந்த ஒரு ஃபங்க்ஷன் வந்து அந்த ஃபங்க்ஷன் ஒரு சிறப்பு விருந்தினர் வந்திருந்தாரு. இன்னைக்கு அதுக்கு ஒரு 3 நாள் முன்னாடி நடந்தது, 9th நடந்தது. அதை இந்த முதல் மேடையில இதை வந்து எல்லாருக்கும் அவங்க தெரியப்படுத்துகிறேன். மாண்பு மத்திய அமைச்சர் திரு முருகன் அவர்கள் கூட என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உடனடியாக அதுக்கு வந்து ஒரு நிவாரணம் கொடுத்ததுக்காக. அது மாதிரி ஒரு கட்டமைப்பு வரும்போது இது மாதிரியான படங்களை வந்து உண்மையாக ரிலாக்ஸாக ரிலீஸ் பண்ணலாம், எந்த விதமான டென்ஷன் இல்லாமல் ரிலாக்ஸாக ரிலீஸ் பண்ணலாம். அது மாதிரியான கட்டமைப்பை ஏற்படுத்துறதுக்கு மத்திய அரசுக்கு என்னுடைய வேண்டுகோள். மற்றபடி வந்து இவர் இப்ராஹிம் வந்து இப்ராஹிம் ராவுத்தரோட பட்டறையில பயின்ற ஒரு மாணவர். அதனால வந்து இப்ராஹிம் ராவுத்தர் மாதிரி ஒரு சிறந்த தயாரிப்பாளர் எனக்கு இது வரைக்கும் அமையல. உண்மையாகவே வந்து திரைப்படத்துறையை நேசிக்கிற ஒரு தயாரிப்பாளர். அன்னைக்கு வந்து இந்த திரைப்படம் இப்படி எடுக்கணும் அப்படின்னு சொன்னா நிச்சயமா மொத்தம் எவ்வளவு பேர் என்ன சொன்னாலும் நான் வந்து ராவுத்தர் மட்டும் தயாரிப்பாளராக இல்லைன்னா புலன் விசாரணை திரைப்படத்தை நான் இயக்கியே இருக்க முடியாது, நான் டைரக்டராகவே வந்திருக்க முடியாது. அது மாதிரி பல்வேறு விதமான, ஏன்னா இங்க ஒரு பிரச்சனை என்னன்னா, எனக்குள்ள ஒரு கனவு இருக்கு, அந்த கனவுக்கு நான் ஒரு வடிவம் கொடுக்கறது தான் ஒரு இயக்குனரோட வேலை. இந்த கனவு என் மனசுல தான் இருக்கு, அது மற்றவங்களுக்கு சொன்னா தெரியாது. அப்ப மற்றவங்களாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் வேஸ்டா வேலை செய்யறேன், இல்லை செலவு எடுத்து விட்டுறேன், இல்லை என்னன்னு தெரியல, இல்லை டே எல்லாம் நைட்லாம் ஷூட் பண்றான், இது மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகள். ஆனா அன்னைக்கு அவர் என்ன சொன்னார், டேய் விட்டுருப்பா, அவன் ஏதோ நினைக்கிறான், அவன் நினைக்கிற மாதிரி விட்டுருங்க, அதனால அவனை யாரும் தலையிடாதீங்க அப்படின்னு வந்து ஒரு சுதந்திரத்தை எனக்கு கொடுத்தாரு. ஆனா என்கிட்ட என்ன சொன்னாரு, செல்வமணி இது வந்து எனக்கு 6வது படம், இன்னும் நான் இந்த படம் ஃபிளாப் ஆனா கூட இன்னும் நான் 6 படம் தயாரிப்பேன். எனக்கு வந்து விஜயகாந்த் கூட இருக்காரு, நான் இன்னும் 6 படம் ப்ரொடியூஸ் பண்ணுவேன். ஆனா உனக்கு வந்து இந்த படம் ஃபிளாப் ஆச்சுன்னா அடுத்த படம் உனக்கு கிடையாது, இது உன்னோட லைஃப். அதனால ஈகோ எடுத்துக்கிட்டு நான் நினைக்கிறது தான் பண்ணணும்னு வந்து தயவு செய்து பண்ணாத. ஆனா எது சரியோ, வெற்றியும் தோல்வியும் உன்னோடது, அப்புறமா தான் நான் சம்மந்தப்படுறேன். அதனால வந்து இது ஈகோ இல்லாம எது நல்லதோ அதை பண்ணு. ரெண்டு பக்கமே அறிவுரையும் கொடுத்தாரு, சுதந்திரமும் கொடுத்தாரு. அது மாதிரி வந்து ஒரு மிகச்சிறந்த தயாரிப்பாளர், மிகச்சிறந்த கலைஞன். அந்த பட்டையில வந்து இப்ராஹிம் வந்து அங்க சேர்ந்தவர். அவரோட நான் உதவியா இருக்கும்போது பார்த்திருக்கேன். மிகச்சிறந்த, மிக மிகச்சிறந்த ஒரு நட்புக்கு அடையாளமான ஒரு அவர் வந்து ஹீரோவா வந்து இன்னைக்கு நடிக்கிறாருங்க போது உண்மையாவே வந்து எனக்கு ஆச்சரியம் தான், இவர் ஹீரோவா நடிக்க முடியுமா? ஆனா ஸ்டில்ல பார்த்தா வந்து இப்ராஹிம் நேரா பார்க்காம ஸ்டில்ல பார்க்காம வந்து ஒரு பிரம்மாண்டமா தான் தெரியுது வந்து. அப்போ அது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் அந்த கனவு வந்து இப்ராஹிமோட இதுல வந்திருக்கு. அது வந்து ஸ்கிரீன்ல வரும்போது நிச்சயமா வந்து Anandakumar very good, congratulation. ஏன்னா இவர் வந்து சுசீந்திரன் கிட்ட ஒர்க் பண்ணவர் வந்து, அதனால சுசீந்திரனோட அந்த ஒரு பாணி வந்து இவருக்கு தெரிஞ்சு. ஏன்னா சுசீந்திரன் வந்து மிகச்சிறந்த ஒரு இயக்குனர் என்னை பொறுத்த வரைக்கும். மற்றவங்களால கண்டுபிடிக்க முடியாத விஷயங்களை வந்து அவர் வந்து கண்டுபிடிச்சி அதை வந்து ஒரு குறைந்த பட்ஜெட்லையும் அவரால் படம் பண்ணக்கூடிய ஒரு மிகச்சிறந்த இயக்குனர். அவர்கிட்ட ஒர்க் பண்ணது. அது மட்டும் இல்லாமல் திருமலை கிட்ட கூட ஒர்க் பண்ண இல்லையா, திருமலை கிட்ட ஒர்க் பண்ணதால நீ ஒரு வகையில் எனக்கு பேரன் மாதிரி ஆயிடுற நீ. ஏன்னா திருமலை என்னோட உதவியாளர், என்னோட உதவியாளர் உதவியாளராக நீ வந்து இருந்ததால எனக்கு பேரன் முறை கூட வேணும். அந்த வகையில நீ எனக்கு சொந்தமா இருக்கிறதால இந்த திரைப்படம் மிகச்சிறந்த வெற்றி அடைந்து அனைவருக்கும், தயாரிப்பாளருக்கும், அது போன்று வந்து ஒரு ஹீரோவா வந்து ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ற அறிமுகமாகிறார் நண்பர் இப்ராஹிம். அவருக்கும் இந்த திரைப்படத்தில் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிற அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் கலைஞருக்கும் என்னுடைய நன்றிகள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த படம் மிகச்சிறந்த வெற்றியடையும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஏன்னா வந்து இப்ப என்ன இது யாருன்னா, குப்புசாமின்னு சொல்லும் போது பாதியில இருக்க மாதிரி இருக்கு எனக்கு வந்து. அதனாலதான் வந்து இப்ப ஆனா வந்து நான் செட்டியான்னு சொன்னா அப்புறம் சுந்தரராஜ் சார் வந்து மறுபடியும் வேற ஏதாவது மேடையில திட்டு வரணும்னு பயத்துல அப்படி சொல்லாமா இப்படி சொல்லாமா. சில நேரங்க வந்து அது ஒரு ஜாதிய அடையாளம் இல்லாம ஒரு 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 மனிதரோட குறியீடு மாதிரி ஆயிடுது. அதனால முழுமையா சொன்னாதான் அந்த ஒரு மரியாதையா இருக்க மாதிரி வந்து தெரியுது. அதனால அவர் திரைப்படத்துறையை சேராதுன்னு சொன்னாரு. இங்க இருக்கிற எல்லாரை விட நீங்க தான் திரைப்படத்துறையை சேர்ந்தவர், உங்களுக்கு தெரியாது. எல்லா திரைப்பட விழாக்களும் நாங்கன்னா வந்து எனக்கு விபாகம் தெரியும், அதனால நான் இந்த மேடையை கலந்துக்கிறேன். ஆனா பல்வேறு விழாக்களை எந்த விதமான இதுவுமே இல்லாம இந்த திரைப்படத்துறையில வந்து நீங்க பல்வேறு விழாக்களை கலந்து கொண்டு சிறப்பு செஞ்சிருக்கீங்க. அதனால நீங்க திரைப்படத்துறை சேராதுன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. திரைப்படத்துறையை நேசிக்கிற மிக சிறந்த கலைஞன் அவர். உண்மையாவே வந்து அவர் சொன்னார் வந்து அந்த எனக்கு வந்து அவர் ஆர்சிக்கு வந்து வந்தார். முதல்ல வரல, ஈசிக்கு வரல, ஆர்சியில வந்தார். ஆர்சியில வரும்போது ஈசி எக்ஸாமினிங் கமிட்டி வந்து என் படத்தை வந்து 167 கட்டு கொடுத்துருந்தாங்க. குற்றப்பத்திரிகை வந்து 167 கட்டு கொடுத்தாங்க. இந்த கட்டு கொடுத்து படத்தை ரிலீஸ் பண்றதை விட படம் ரிலீஸ் பண்ணாம போயிடலாம்னு சொல்லி நான் விட்டோம். அப்புறம் வந்து பாலு சார் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சவர். பாலு சார் வந்து அந்த கேப்டன் அப்போ எனக்கு அங்கே ஷூட் பண்ணும்போது அவரோட ஒரு நட்பு இருந்தது. அதனால வந்து அவர் தான் அந்த இதுக்கு வரும்போது அவர் வந்து சொன்னார், நான் படம் பார்க்க போறேன், பார்த்து சொல்லலாம் பண்ணார். படம் பார்த்துட்டு அங்கே ஆர்வம் இருந்தவங்க மிகப்பெரிய எதிர்ப்பு அந்த நேரத்தில். இந்த படம் வந்து கொஞ்சம், ஏன்னா அது அரசியல் காரணங்களுக்காக அந்த படத்தை வந்து அழுத்தம் வச்ச பல்வேறு இது வந்து அந்த ஆர்வோக்கு வந்து ஒரு கம்பல்ஷன் கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது சாரும் பாலு சார் மிக 3 மணி நேரம் டிஸ்கஷன் இருந்தது. 3 மணி நேரம் டிஸ்கஷன் பண்ணி அந்த படத்தை வந்து வெறும் 7 கட்டோட 167 கட்டோட கொடுத்த படத்தை வெறும் 7 கட்டோட அந்த படத்தை வந்து சென்சார் பண்ணி எங்களுக்கு வந்து ஓகே பண்ணி கொடுத்தாங்க. ஆனா எங்களோட துரதிருஷ்டம் வந்து அந்த இது படத்தை உடனே அப்ப கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டாரு ப்ரொடியூசர், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி சரி நம்ம பிரச்சனை இல்லைன்னு நினைச்சிட்டாரு. நான் ஏற்கனவே சொன்னேன் இது வந்து வேற வேற ப்ரெஷர் இருக்குன்னு சொன்னேன். ஆனா வந்து அவர் அதை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணதால வேற ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷர்ல அந்த படத்தை வந்து மறுபடியும் வந்து ஸ்டே பண்ணி 14 வருஷம் அவங்க வச்சுனாங்க. 1993 சென்சார் ஆன படத்தை 2007 வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணோம். ஒரு 13-14 வருஷம் கழிச்சு அந்த படம் ரிலீஸ் பண்ணோம். அப்போ வந்து ஹீரோயினாக இருந்த ரோஜாவோ ரம்யா கிருஷ்ணனோ இப்போ வந்து கல்யாணமாகி குழந்தை பற்றி அம்மா விட்டாங்க. அம்மாவோட பிறகு அவங்க டூயட் பாடுற மாதிரி காட்சிகளோ, அது மட்டும் இல்லாமல் படத்தில் வந்து மிக முக்கியமாக இருக்கிற விஷயங்களை வந்து ஒரு 6-6 மடி கட் பண்ணி தான் படத்தை கொடுத்தாங்க. அதாவது வந்து செதைச்சி சின்னாபின்னமாக்கி அதை வந்து வெறும் கூறு போட்டு இது மாதிரி கொடுத்தாங்க. அந்த படம் வந்து இப்போ பல்வேறு காரணங்களாக அதை நாங்கள் அது பெரிய இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கல. ஏன்னா எப்படி கொடுத்தாலும் அந்த படம் வந்து மெயின் மேட்ரு இல்லாமல் படத்தை கொடுத்தா சரியா வருதுங்கிறத எங்களால் அந்த படத்தை நீங்கள் நினைச்ச மாதிரி நீங்கள் பார்த்த படத்தை நான் வந்து ஜனங்களுக்கு காமிக்க முடியல. அது எங்களுக்கு என் வாழ்க்கையில மிகப்பெரிய தோல்வி. அது ஒரு துரதிருஷ்டம். அந்த படம் சரியா இருந்தால் அது மிகப்பெரிய இதுவாக இருக்கும். ஸோ அதுலேயே நான் சுற்றி சுற்றி வந்தேன். ஏன் அதை நான் சொல்றேன்னா, என்ன யாருன்னே அப்போ சாருக்கு தெரியாது, நான் யாருன்னே அவருக்கு தெரியாது. ஆனாலும் ஒரு நல்ல திரைப்படம், இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணணும். அதாவது வந்து அரசுக்கோ இல்லை அரசு அழுத்தத்துக்கோ எந்த விதமான இதுவும் பணிஞ்சும் போயிடாம அந்த படத்தை வந்து ஒரு கலைஞனா இருந்து போராடி அதை ரிலீஸ் பண்ணி கொடுத்ததுல ஐயாவுக்கு வந்து மிகப்பெரிய பங்கு இருக்கு. அதுக்கு நன்றி. இந்த நேரத்தில் நான் உங்க நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். நன்றி ஐயா.